மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இன்று சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்தோம்.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம். அது ஒன்னா சேர்ந்திருக்க எதிர்கட்சிகள் எங்க மறுபடியும் முளைச்சிருவாங்களோன்னு வேரோட வேற அழிக்கிறதுக்கு செய்யற சதி.
இன்று காலை மதுரையில் ஆரம்பித்து இப்போ கோயம்புத்தூர் வரை, சென்னை வரை எல்லா பகுதியிலுமே நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தடுக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் கைது செய்யப்பட்டு
என்ன பண்ணா என் கட்சிக்காரன் என்னையா தப்பு பண்ணா?
முன் ஜாக்கிரதை நடவடிக்கையாக வேறு வேறு கல்யாண மண்டபத்தில் இருக்கிறாங்க. இது தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறை. இது
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
தமிழகத்தில் எதெல்லாம் தவறு நடக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதற்காக முறைப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், போலீஸ் கமிஷனர்கிட்ட முறைப்படி அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க.
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க, ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுகிறது.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைக்கிறது. பேசும் பொழுது திமுகவிற்கும் கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே வந்துவிடும் என அஞ்சுகிறது. உண்மையை சொல்ல வேண்டும்.
அரசியல்வாதிங்க தான் என் வாயை மூடுறதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு நினைச்சேன். நான் வாயை பத்திக்கிட்டு இருந்தேன்னா நாய் கூட என்ன சீந்தாது. அப்பப்ப ஏதான பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய நூலகங்கள் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொன்னு நூலகங்கள், லைப்ரரி. ஆனால் டாஸ்மார்க் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது.
வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.
ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் டாஸ்மார்க் கடைகள் நூலகத்தை விட, ஆரம்ப சுகாதார நிலையத்தை விட இரண்டரை மடங்கள் அதிகமாக இருக்கு. அதனுடைய வெளி
நடக்கட்டும். இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அதனுடைய வெளிப்பாடு என்னங்க? எனக்கு தமிழகம் எல்லா பக்கமும் கூட பதினெட்டு வயசுலிருந்து அறுபது வயசுக்குள்ள மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்கின்றார்.
டேய், அல்ல கைகளா வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது. ஏய், அல்ல கையினுடைய ரூல்ஸ் என்னடா? வாழ்க ஒழிக.
இது கள்ளச்சாராய சாவு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தால் திமுக அரசு நடத்தியிருக்கக்கூடிய கொலை என்று சொல்ல வேண்டும்.
இந்த வார்த்தையை சொன்ன எந்த தலைவனாவது இன்ன வரைக்கும் நிலைச்சிருக்கானா? பெரும் பெரும் தலைவெல்லாம் அடிபட்டதே இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தானடா.
இது திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை.
இவங்க யாருமே தினமும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்க.
இவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஏரியாவிலே வந்து சாராயம் காய்ச்சுவீங்க.
இவங்க எல்லாம் டாஸ்மார்க் கடையில கோட்டர் குடிக்கிறவங்க, வாங்கி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நூத்தி எண்பது மில்லி கோட்டர் குடிக்கிறவங்க.
இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு
இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறாங்க, ஐந்து பெண்கள் உட்பட. மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பதினைந்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை.
குடிச்சு வயித்தை கெடுத்துக்கிற. கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது.
அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட், பீஸ்ஃபுல் அசம்பிளி.
நீ வன்முறையை தூண்டி விடுற மாதிரி பேசுற.
நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு? அதனால திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தியிருக்கிறாங்க. முழு அடிமைகள்.
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலாம்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
நீங்க உங்க தலைமையில தான் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க ஆனா நீங்க கண்
அதான் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டா எப்படிண்ணே? போராட்ட டைம் அஞ்சரை, அஞ்சே முக்கால், அதுக்கு முன்னாடி நாலு மணிலிருந்தே வந்து அப்படி என்னன்னே பயம்.
நான் சொன்ன இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம் எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
நாலு மணிலிருந்தே வந்து பஸ்ஸை கொண்டு வந்து வெளியிருந்து வர்றவங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு ஒருத்தரையும் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய பயம் என்ன? போராட்டத்தில் என்னென்ன பண்ண போகிறோம்? மைக் எடுக்கிறோம், பேசுகிறோம், பத்திரிகை நண்பர்கள் வருவீங்க, மக்கள்கிட்ட நாங்கள் முறையிடுறோம்.
ஏயா, மூணு பேர் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
விசாரிப்பதற்கு மாநில அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் சிபிஐ வருவதுன்னு அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருந்தாங்க. இது சம்பந்தமா ஏதோ ஆளுநர்கிட்ட வந்து முறையிட்டு
இல்ல, அதுதான் நாங்க அதனாலதான் ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏன் சிபிஐ வேணான்னு சொல்றாங்க? சிபிஐ உங்களுக்கு மடியில பலம் பயம் இல்லைன்னா, தனம் இல்லைன்னா சிபிஐ விசாரிச்சுட்டு போட்டோம். ஏன் குற்றவாளிகளை தானே கண்டுபிடிக்க போகிறார்கள், இவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள்? குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட போகிறார்கள். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது இவர்களை சார்ந்தவர்களாக இருக்கும் என்பது இவர்களுக்கு தெளிவாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. நல்ல
ஏண்டா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி எவன் எதை வேணாலும் பேசிடுறா.
சிபிஐ என்கொயரி வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை, அரசியல்வாதிகளின் கோரிக்கை மட்டும் இல்ல. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதில் பொதுமக்களும் குறிப்பாக இருக்கிறார்கள். அதனால இது முற்றிலும், அதாவது இவங்க எல்லாத்தையும் அரசியலாக்குவாங்க, ஆனா இது அரசியலாக்க கூடாதான்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அதனால இன்று முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிறது, குற்றத்தை மறைக்க பார்க்கிறது. குற்றவாளிகள் அவர்கள் முற்றிலுமாக அவர்கள் தொடர்புடையவர்களாக இருப்பதனால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.